கம்பத்தில் நேதாஜி பிறந்த நாள் விழா கொண்டாட்டம். சுதந்திர போராட்ட வீரர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் நூற்றி இருபத்தி ஏழாவது பிறந்த தினமான இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. சுபாஷ் சந்திரபோஸின் பிறந்த நாளை நினைவு கூறும் வகையில் ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி பராக்கிரம தினமாகவும் கொண்டாடப்படுகிறது. இந்த நிலையில் தேனி மாவட்டம் கம்பத்தில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் பிறந்த நாளை கம்பம் DNT இளைஞரணி மற்றும் நேதாஜி இளைஞர் மன்றம் சார்பில் நேதாஜி பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. ஆண்டுதோறும் கம்பம் காந்தி சிலை அருகே கம்பம் DNT இளைஞரணி மற்றும் நேதாஜி இளைஞர் மன்றம் சார்பில் நேதாஜி பிறந்த நாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடுவது வழக்கம். அந்த வகையில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் நூற்றி இருபத்தி ஏழாவது பிறந்த நாளான இன்று கம்பம் சீர்மரபினர் நலச்சங்க மாநில வழக்கறிஞர் அணி தலைவர் கௌதமன் தலைமையில் மாநில நிர்வாகிகள் ஜெயக்குமார், ஆச்சி ராஜ்குமார், பிரதாப் ஆகியோர் முன்னிலையில் ஏராளமான இளைஞர்கள் கலந்து கொண்டு கம்பம் காந்தி சிலை அருகே அமைக்கப்பட்டிருந்த நேதாஜி திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். நிகழ்ச்சிக்கு முன்னதாக கம்பத்தில் உள்ள மகாத்மா காந்தி சிலைக்கும் சுதந்திர போராட்ட வீரர் வ உ சி சிலைக்கும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் கம்பம் DNT இளைஞரணி மற்றும் நேதாஜி இளைஞர் மன்ற உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
வணக்கம். ஆண்டுதோறும் ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி ஐயா தேசிய தலைவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு கம்பம் நகரில் வந்து சீர்மரபு நலச்சங்கம் மற்றும் DNT இளைஞரணி சார்பாக வீர வணக்கம் செலுத்தும் நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்திக்கிட்டு வரோம். அதே போல் இந்த ஆண்டும் வந்து வீர வணக்கம் நிகழ்ச்சி DNT இளைஞரணி சார்பாக நடைபெற்றது. ஒவ்வொரு முறையும் அருகில் இருக்கக்கூடிய தேசிய தலைவர்கள் மகாத்மா காந்தி அவர்களுடைய திருவுருவச் சிலைக்கும் ஐயா வ உ சி அவர்களுடைய திருவுருவச் சிலைக்கும் மாலை அணிவித்து விட்டு வந்து ஐயா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துவதை நாங்கள் வழக்கமாக வச்சுருக்கோம். இந்த ஆண்டும் அதையே கடைபிடிச்சோம். வீர வணக்கம் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நமது Tiger Media சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.